வரலாறு என்பது பாடங்களும் படிப்பினைகளும் நிறைந்த ஒரு புத்தகம். அதில் எங்களுக்கு ஏராளமான பாடங்களையும் படிப்பினைகளையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அப்படியான ஒரு நிகழ்வு தான் துருக்கியில் இமாம் சயீத் நூர்சி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர், ஒரு மாமேதை அந்த நாட்டில் வாழ்ந்து வந்தார். அவர் சிறு பராயத்தில் படிக்கின்ற போதே அவருடைய ஆசிரியர் அவரை இனம் கண்டுகொள்கின்றார். இந்த மாணவன் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மேதையாக வரக்கூடிய அளவுக்கு அறிவிலும் ஒழுக்கத்திலும் பண்பாட்டிலும் உயர்ந்து விளங்கிய ஒரு மாணவனாக அந்த ஆசிரியர் சயீத் நூர்சி என்று சொல்லக்கூடிய மாணவனை இனம் கண்டுகொள்கின்றார். அந்த ஆசிரியர் என்ன செய்கிறார் என்றால், அவருடைய வீடு தேடி சென்று அந்த மாணவனுடைய உருவாக்கத்தில் குடும்பத்தின் தந்தையின் தாயின் வைவாகம் நிச்சயமாக தாக்கம் செலுத்தி இருக்க வேண்டும் என்று உணர்ந்து சயீத் நூர்சி அவருடைய வீட்டை நோக்கி அந்த ஆசிரியர் செல்கின்றார். அவருடைய வீடோ ஒரு கிராமத்தில் எழில்மிக ஒரு சூழலில் அமையப்பெற்றிருந்தது. இந்த ஆசிரியர் சயீத் நூர்சி அவருடைய வீட்டுக்கு சென்று கதவை தட்டிய போது சயீத் நூர்சி அவர்களுடைய தாயார் இருந்து கதவை திறந்து வரவேற்கின்றார். அப்போது தந்தை இருக்கவில்லை. தாய் சொல்கிறாள், சயீத் நூர்சி அவர்களுடைய தந்தை மாடு மேய்க்கக்கூடிய ஒரு விவசாயியாக இருந்தார். அவர் மாடுகளை மேய்க்க சென்றிருக்கிறார். சற்று நேரத்தில் அவர் வருவார், சற்று தாமதித்திருங்கள் என்று ஆசிரியரை சொன்னபோது அவரும் சற்று நேரம் இருந்தபோது சயீத் நூர்சி அவர்களுடைய தந்தை மாடுகளை மேய்த்துவிட்டு வீடு திரும்புகின்ற போது ஒரு அற்புதமான ஒரு விசித்திரமான ஒரு காட்சியை சயீத் நூர்சி அவர்களுடைய ஆசிரியர் காணுகின்றார். அந்த காட்சி என்னவென்றால், வருகின்ற மாடுகள் அனைத்தினதும் வாய்கள் கட்டப்பட்டிருந்தன. அப்போது தந்தையை நோக்கி ஆசிரியர் கேட்கின்றார், நீங்கள் இப்படி மாடுகளது வாய்களை கட்டிவிட்டு வருவதற்கான காரணம் என்ன என்று கேட்டபோது அவர் சொல்கின்றார், உண்மையில் என்னுடைய விவசாய நிலம் சற்று தூரத்தில் இருக்கிறது. அந்த விவசாய நிலத்துக்கு போகின்ற வழியில் ஏனையவர்களது நிலங்கள் இருக்கின்றன. அப்படி போகின்ற போதும் வருகின்ற போதும் நான் எனது மாடுகளது வாய்களை கட்டி கொண்டுதான் போகின்றேன், கட்டி கொண்டுதான் வருகிறேன் என்று சொல்கின்றார். அதுக்கான காரணத்தை கேட்டபோது சொல்கின்றார், இடையில் வருகின்ற போது ஏனையவர்களுடைய காணிகளில் இருக்கின்ற மரங்கள், புட்செடிகள் அது எங்களுக்கு சொந்தமானவை அல்ல, அது எனது மாடுகளுக்கு தெரியாது. அப்படி இருக்கின்ற போது எனது காணிகளில் வளர்கின்ற புட்பூண்டுகள் அல்லாத ஏனையவர்களுடைய காணிகளில் வளர்கின்ற புட்பூண்டுகளை அனுமதியின்றி எனது மாடுகள் புசித்து விட்டால் எங்களுக்கு சொந்தமில்லாத ஒரு காணியில் அது மேய்ந்த அந்த புட்களின் ஊடாக ஹராமான இரத்தம் மாட்டில் கலந்து அதனுடைய பாலை நாங்கள் குடிக்கின்ற போது அந்த ஹராமான பால் எங்களுடைய உடம்பிலும் ஓடிவிடும். ஆகவேதான் இந்த செயலை நான் செய்கிறேன் என்று அவர் ஒரு அற்புதமான ஒரு பதிலை சொல்கின்றார். அப்போது அந்த ஆசிரியர் இன்னும் கண்டுகொள்கின்றார், ஒரு சிறந்த ஒரு மாணவன் பண்பாட்டிலும் ஒழுக்கத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்குவதற்கு இந்த தந்தையினுடைய பயிற்றுவிப்பு காரணமாக இருந்திருக்கிறது. அவர் பிறந்த ஒரு வீடு ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்துக்குரிய அடித்தளத்தை இட்டிருக்கிறது என்ற விஷயத்தை அந்த ஆசிரியர் கண்டுகொள்கின்றார்.